உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். ரத்னம் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். முதல்ல கதை. samuthragani ஒரு எம்எல்ஏ. இவர் நியாயமான விஷயங்களுக்காக கொஞ்சம் அதிரடியாக செயல்படக்கூடியவர். இவர்கிட்ட சின்ன வயசுலேருந்து வளர்றவர் Vishal. தளபதி போல இருந்து samuthragani கட்டளையை நிறைவேற்றி வர்றவர். murali sharma, Harish Peradi சகோதரர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் பண்ணிகிட்ருக்காங்க. அவருடைய அடியாட்கள் ஜெயபிரகாஷின் மகளான பிரியா பவானி சங்கரை கொலை செய்ய துரத்தும் போது Vishal Priya Bhavani சங்கரை காப்பாற்றுறார். தொடர்ந்து பிரியா பவானி சங்கர் பாதுகாப்பாக அவர் கூட தங்கியிருந்து இவங்களுடைய சதியை முறியடிக்கிறார். பிரியா பவானி சங்கரை Vishal இப்படி உயிரை கொடுத்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன? murali sharma, ஹரீஷ் பரேடி பிரியா பவானி சங்கரை கொலை செய்ய துரத்த வேண்டிய அவசியம் என்ன? அவர்களிடம் Vishal Priya Bhavani சங்கரை காப்பாற்றினாரா? இந்த பிரச்சனை முடிவு கொண்டு வந்தாரா? அப்படிங்கிறதெல்லாம் மீதி கதை. நடிகர்கள் பார்க்கும்போது ஹீரோ Vishal அவர் தோற்றத்துக்கேற்ற ஆக்ஷன் கதாபாத்திரம் நல்லாவே பண்ணியிருக்கார். Priya Bhavani Sankar ஹீரோயின். இவருக்கு இந்த படத்தில் வந்து போகிற ஒரு கதாநாயக கேரக்டரில் முழு படமே இவர் மேலே தான் ட்ராவல் ஆகுது. அந்த மாதிரி முக்கியமான கதாபாத்திரம். இன்னொரு கேரக்டர்லையும் கொஞ்ச நேரம் வர்றார். அது அந்த கேரக்டரில் சஸ்பென்ஸ் இருக்குது, அப்படியே விட்டுருவோம். இது போக samuthragani, Jayaprakash, murali sharma, Harish Peradi, VTV Ganesh, Yogi Babu, Gautham Vasudev Menon ஆகியோரோடு சீனியர் நடிகர்களான vijayakumar, YG Mahendran, delhi ganesh போன்றோர் கொஞ்ச நேரம் தலையை காட்டிட்டு போகிறாங்க. இவர்களை சற்று அதிகமாக பயன்படுத்தியிருக்கலாம். இசை தேவிஸ்ரீ பிரசாத். 1-2 பாடல்கள் ரீ ரெக்கார்டிங் பரவாயில்லை ரகம். டைரக்ஷன் ஹரி. இதை நம்ம வழக்கமான பாணியில் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றி எடுக்கணும் அப்படின்னு ஹரி சில முயற்சி பண்ணியிருக்கார் திரைக்கதையில். அது மாதிரி samuthragani வில்லனாக மாறுவாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரொம்ப நல்லவராகவே கடைசி வரைக்கும் இருக்கார். வில்லன் கேரக்டரில் murali sharma பதிலாக வேற ஒருத்தர் போட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் மிரட்டல் அதிகமாக இருந்திருக்கும். இவரை பார்க்கும்போது பெரிய அளவு பயம் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாக வில்லன்கள் யாரோட இடத்தையாவது மிரட்டி பிடுங்கிட்டு தகராறு பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வித்தியாசமாக அவங்க இடத்துல கட்ட வேண்டிய ஒரு மெடிக்கல் காலேஜு சர்வே நம்பர் தப்பால் இன்னொரு இடத்துல கட்டிடுறாங்க. அதனால் ஏற்படுற பிரச்சனை அப்படின்னு கொஞ்சம் புதுமையாக பண்ணியிருக்கார் ஹரி. அதே போல் படத்தோட ஆரம்பத்தில் ஒரு 3 திருடர்களை காட்டுறாங்க. அவங்கள பிடிக்கிறேன்னு கணேஷ் வெங்கட்ராம் அப்படிங்கிற போலீஸ் போகிறாரு. அந்த கதை அப்படியே போயிடுச்சு. என்னன்னு பார்த்தா அதை விஷாலோட ஃப்ளாஷ்பேக்கோட அருமையாக சம்மந்தப்படுத்தியிருக்கிறது உண்மையிலே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. விஷாலோட ஃப்ளாஷ்பேக் படத்துக்கு முதுகெலும்பாக இருக்குது. ட்ரெய்லரை பார்க்கும்போது ரொம்ப வன்முறை காட்சி அதிகமாக இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு தோணினாலும் படத்தில் அப்படி இல்லை. ஆக்ஷனும் சென்டிமெண்ட்டும் சரிசமமாக கலந்து கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போயிருக்கார். திரைக்கதை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் காட்ட முயற்சி பண்ணியிருக்கார். இருந்த போதிலும் பூஜை உட்பட பல ஹரி படங்களுடைய சாயல் ஆங்காங்கே தெரியாது, தவிர்க்க முடியல. அதிகப்படியான வன்முறை காட்சிகள், கை காலில் வெட்டி எல்லையில் கொண்டு போடுறது, தன்னுடைய விரல்களை தானே வெட்டிக்கிறது, ஒருத்தன் கையை வெட்டுறது, ஒருத்தர் தலையை வெட்டுறது போன்ற காட்சிகளை சற்று குறைத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். Vishal Priya Bhavani Sankar லவ் பண்ணுறாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னு Vishal சொல்லிடுறாரு. ஆனால் Priya Bhavani Sankar Vishal லவ் பண்ணுறாரு. கடைசியில் ரெண்டு பேரும் ஒன்று சொன்னாரா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக காட்டாமல் அப்படியே விட்டார். அதே மாதிரி Vishal வந்து ஆளை வெட்டுறாரு, கொலை பண்ணுறாரு, அடிதடி ஈடுபடுறாரு, போலீஸே போட்டு அடிக்கிறாரு. என்ன செஞ்சாலும் அவர் கைது செய்யாமல் samuthragani காப்பாற்றிட்டே இருக்கார். ஒரு எம்எல்ஏவால் அவ்வளோ தூரம் ஒருத்தர் காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறது இன்னொரு ஆச்சரியமான விஷயம். ஆக்ஷன் படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஹரி படத்தில் லாஜிக் பார்க்குறது கொஞ்சம் தப்பான விஷயம்தான். அதனால் இதெல்லாம் கண்டுக்காம விட்டுடலாம். எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹரி படங்களில் ஆக்ஷன் சென்டிமெண்ட் ரெண்டும் அழகாக அமைந்த படங்கள், பெரிய வெற்றி படங்களாக அவருக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த படத்துலையும் ரெண்டும் அழகாக அமைஞ்சிருக்கு. அதனால் ஒரு முறை கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் தான் இந்த ரத்னம்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.